இன்றைக்கி நம்ம என்ன காயின் பார்க்க போகிறோம்னா, முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரை விலை போகக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காயின் உங்ககிட்ட இருந்தால் நீங்களும் வந்து முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு சில மின்ட், ஒரு சில இயர் தேவை. அது என்னன்ட்டு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நைன்டீன் எயிட்டி டூவில் வந்த ஒரு ஆறு கிராம் நாணயம். இந்த காயினோட mint Mumbai one mint coin. One மின்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் எயிட்டி டூவில் வந்து மும்பையில் மட்டும்தான் வந்து இந்த காயின் வந்து அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. வேறு எந்த மின்ட் காயினும் கிடையாது. அதனால் இந்த காயின் வந்து ஒரு Rare Coin. இந்த காயினோட வெயிட் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிராம். மெட்டல் வந்து காப்பர் நிக்கல் மெட்டல். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் எம்எம். இந்த காயினோட கண்டிஷனை பொறுத்து ரேட் வந்து கொஞ்சம் மாறுபடும். கண்டிஷன் இல்லாத காயினாக இருந்துச்சுன்னா பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியும். நார்மல் கண்டிஷன் காயினாக இருந்துச்சுன்னா இருபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியும். குட் கண்டிஷனான காயினாக இருந்துச்சுன்னா நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வாங்கிப்பாங்க. இந்த காயின் நீங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணணும்னா, காயின் டீலர்ஸ் அப்படி இல்லைன்னா காயின் கலெக்டர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த காயினை வந்து சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் காயின்ஸ் மற்றும் கரன்சி பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.